ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் கிளாஸில் நம்ம மதிப்பீடு பார்த்தோம். 7th standard second டேர்மில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாப்பதம் இந்த தலைப்பில் உள்ள மதிப்பீடு பார்த்துட்ருக்கோம். ஸோ சரியான விடை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பொறுத்துக பார்த்துட்டோம். பகுபத உறுப்பை எழுதுக, சொற்களை பிரித்து பகுபத உறுப்புகளை எழுதுக. இப்போ குருவினா பார்த்துருவோம். ஒரு கிளான்ஸ், ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகேப் இது. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஒரு எழுத்து வந்து தனித்து நின்று பொருள் தரும் சொல்லாக அமைவது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. எக்ஸாம்பிள் வந்து வா, போ, நீ, தீ, கை, பை இதெல்லாம் ஓரெழுத்து ஒரு மொழி. பவனந்தி முனிவர் நன்னூலில் இலக்கண நூலில் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 40 வந்து நெடில் எழுத்துக்களாகவும் 2 வந்து குறில் எழுத்து, இதெல்லாம் நம்ம படித்தோம். ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின் பாருங்கள். பதத்தின் இரு வகை என்னன்னு கேட்குறாங்க. பகுபதம், பகாபதம். பதம்னா சொல், அது தெரியும். அடுத்து நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பாருங்கள். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னு கேட்குறாங்க. பகுபத உறுப்புகள்னு கேட்குறாங்க. ஸோ உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்ன? பகுதி, அடுத்தது வர்றது சந்தி, இடைநிலை, சாரியை, விகுதி. ஸோ பகுதிக்கும் இடைநிலைக்கும் சந்திக்கும் ஏதாவது மாறுபாடு ஏற்பட்டுடுச்சுன்னா எழுத்தில் அது வந்து விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு படித்தோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். இப்போ இந்த கொஷின்ஸ்லாம் ஓரெழுத்து ஒரு மொழி படிச்சிட்டோம். பதத்தின் இரு வகை, பகுபத உறுப்பு இலக்கணம் எத்தனை வகைப்படும்னு பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு சிறுவினால பாருங்கள். விகுதி வந்து எவற்றை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் வருது இல்லையா விகுதி, சொல்லின் இறுதியில் நிற்கும் உறுப்பே விகுதி அப்படின்னு சொல்கிறோம். லாஸ்ட்டில் வரக்கூடிய இதுதான் விகுதி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இது என்னென்ன வந்து காட்டும் அப்படின்னா திணை, பால், எண், இடம், முற்று, எச்சம், இந்த ஆறு விஷயங்களையும் காட்டும். இடைநிலை பொறுத்த வரைக்கும் அது காலத்தை காட்டும், அதை நம்ம படிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல விகுதி வந்து எவற்றை காட்டும் அப்படின்னு கேள்வி வந்ததுன்னா 6 இது என்னென்ன அப்படின்னா திணை, பால், நெக்ஸ்ட்டு எண், ஒருமையா பன்மையா, நெக்ஸ்ட்டு வந்து இடம். இடம் வந்து நம்ம இந்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். தன்மை, முன்னிலை, படர்க்கை, அது நெக்ஸ்ட்டு முற்று, எச்சம், இந்த 6 இதையும் என்ன செய்யும்? காட்டும் விகுதி. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விகாரம்னா என்னன்னு கேட்குறாங்க. எடுத்துக்காட்டு கேட்குறாங்க. விகாரம்னா நம்ம பார்த்தோம் பகுதி, சந்தி, இடைநிலை இதில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் என்னது? விகாரம் அப்படின்னு படித்தோம். எக்ஸாம்பிள் வந்து வந்தான் அப்படிங்கிறதுல வாங்கிறது என்னது? வாங்கிறது பகுதி. எனக்கு கமாண்டாக வருது இல்லையா, வா.
அதில் வ அப்படின்னு குறுகி போகிறது தான் என்னது? விகாரம் அப்படின்னு படித்தோம். நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு கொஸ்டினை பாருங்கள். பகுபதம் எத்தனை வகைப்படும்னு சொல்கிறாங்க. பகுபதம், பெயர் பகுபதம். பெயர் பகுபதம் வந்து 6 வகைப்படும். என்னென்ன? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். பொருளுக்கு வந்து பொன்னன், பொன் கூட்டல் அன். இடம்க்கு வந்து நாடன், நாடு கூட்டல் அன். காலத்துக்கு வந்து சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆண். சினை அதுக்கு வந்து கண்ணன்னு பார்த்தோம். கண் அப்படிங்கிறது உறுப்பு இல்லையா? கண் கூட்டல் அன். பண்பு இனியன், இனிமை கூட்டல் அன். தொழில் வந்து உழவன், உழவு கூட்டல் அன். ஓகே, இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? மொழியை ஆள்வோம்ல கொடுத்துருக்காங்க. தலைப்பில் 2 பேச சொல்கிறாங்க. அடுத்து சொல்லை கேட்டு எழுது, டிக்டேஷன் சென்டென்ஸு. கீழ்காணுமா இதை பார்ப்போம். கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக. அறுவகை பெயர்கள்னா இல்லை, இப்போ பெயர் பகுபதம் 6 வகைப்படும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். இதை வந்து இந்த 6ஐயும் கொடுத்துருக்காங்க. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். சரி, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ இதில் ஃபில் பண்ணிவிடுவோம். இப்போ காலம் வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். இப்போது காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய சர்டன் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே நல்லூர், வடை, கேட்டல், முகம், அன்னம், செம்மை, காலை, வருதல். இதில் இருக்கக்கூடியதை வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அந்த காலமில் எழுதணும். ஸோ இப்போ இடம் வந்து நம்ம ஈஸியாக எழுதிடலாம். இடம் என்னன்னு பாருங்கள். நல்லூருங்கிறது இடம், இடத்துல வந்துடும். ஸோ அதை டிக் பண்ணிப்போம். நல்லூர் வந்து இடத்துல வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் செகண்ட் ரோவில் பாருங்கள், பள்ளி, பள்ளியும் இடத்துல வந்துடும். வேறு என்ன இருக்குது? 5 மணி, விளையாட்டு, புதன், சோலை. சோலைங்கிறது என்னது? பூஞ்சோலை, அது ஒரு இடம் தானே. அப்போ சோலையும் என்ன வந்துடும்? இடத்துல வந்துடும். நெக்ஸ்ட்டு காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலத்தில் வந்து என்ன வருது? காலை, காலை காலத்தில் வந்துடும். நெக்ஸ்ட்டு 5 மணி, 5 மணியும் காலத்தில் வந்துடும். புதனும் காலத்தில் வந்துடும். ஓகே, காலத்தில் முடிஞ்சிருச்சு. சினைனா உறுப்புன்னு படித்தோம் இல்லையா? இதில் வந்து முகம், முகம் வந்து அந்த சினைங்கிற டாப்பிக்கில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து தோகை, தோகை, வேறு என்ன ரக்கை. இதெல்லாம் சினம், உறுப்பு, இதெல்லாம் ஆர்கன்ஸ் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தொழில் அல்விகுதி பற்று வருது. அப்போ என்னது? கேட்டல், வருதல்.
இது ரெண்டும் தொழிலில் வந்துடும். கேட்டல் வருதல் தொழிலில் வந்துடும். நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது என்னது? குணமும் பொருளும் தான். அப்போ ஃபஸ்ட்டு பொருளை குணம் கண்டுபிடிச்சிருவோம். குணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து செம்மை, செம்மையானது அதோட தன்மையை குறிக்குது இல்லையா? ஸோ செம்மை. அடுத்தது பெரியது. இது ரெண்டும் குணத்தில் வந்துடும். மீதமுள்ளதெல்லாம் பொருளில் வந்துடும். வடை, அன்னம், அன்னம் அப்படிங்கிறதெல்லாம் பொருளில் வந்துடும். பொருள் பகுபதத்தில் வந்துடும். பாரதியினுடைய தாசன், பாரதிதாசன். ஓகே, நெக்ஸ்ட்டு மூவிடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இடம் வந்து மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடம் வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அது இங்கிலீஷில் வந்து first person, second person, third person படிப்போம் இல்லையா? First person singular, plural, I, we, you, you, he, she, it, they அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே தான் இங்கே தமிழில். தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஃபஸ்ட் பர்சன், செகண்ட் பர்சன், படர்க்கை அப்படிங்கிறது third person. First person, second தன்மை, முன்னிலை, படர்க்கை. இடம் வந்து மூணு வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ தன்னை குறிப்பது தன்மை. அதுக்கு என்னென்ன பாருங்கள். இப்போ ஐ வின்னு சொல்கிறோம்ல, இதில் நான், நாம், நாங்கள், என், எம், எங்கள், என்னோடது, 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 இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே தன்மை, நம்மளை பற்றி தன்மை அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து முன்னால் இருப்பதை குறிப்பது முன்னிலை. தன்மை, தன்மைக்கு அப்புறம் முன்னிலை. நமக்கு முன்னாடி நீ, நீங்கள், நீர், நீவீர், உன், உங்கள், இதெல்லாம் சொல்கிறது எல்லாம் ரொம்ப ஈஸி தான். இது வந்து முன்னிலை, தன்மை, முன்னிலை. படர்க்கை தன்னையும் முன்னால் இருப்பவரையும் இல்லாமல் மூன்றாவது ஒருவரை குறிப்பது தான் படர்க்கை. ஃபார் எக்ஸாம்பிள் அவன், அவள், அது, அவர், அவர்கள். இதில் சிங்குலர், ப்ளூரல் எல்லாமே வந்துடுது. அவை, இவன், இவள், இவை, இது எல்லாமே எனது படர்க்கையில் வந்துடும். இது வந்து பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். விகுதியை எழுதும்போது இந்த மாதிரி எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ மூவிடம் பார்த்துட்டோம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னு பார்த்துட்டோம். அதுக்கான ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேஷ் கொடுத்துருக்காங்க. சரியான சொல்லை கொண்டு நிரப்புகன்னு. டேஷ் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்? உன் பெயர் என்ன? டேஷ் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். அப்போது நாங்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்படின்னு எழுதலாம். நாம் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்படின்னு எழுதலாம். நெக்ஸ்ட் டேஷ் எப்படி ஓடும், அது எப்படி ஓடும். ஸோ படர்க்கை. ஃபஸ்ட் ஒன் என்னது? உன் பெயர் என்ன. உன், நீ அப்படிங்கிறது வந்து என்னது? முன்னிலை. இது வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து முன்னிலை. நான் இது வந்து தன்மை, இல்லை நாங்கள், நாம் அப்படின்னு சொல்கிறது. ஏழாம் வகுப்பு மாணவர்கள். அது எப்படி ஓடுங்கிறது படர்க்கை.
டேஷ் என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ என்ன சொன்ன, இது வந்து முன்னிலை, முன்னாடி இருக்கிறவங்கள சொல்கிறது தான் முன்னிலை. டேஷ் வந்து கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள். அப்போது அவர்கள் அப்படிங்கிறது என்னது? தேர்ட் பர்சன். அப்போ படர்க்கை. அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள், படர்க்கை. இதெல்லாம் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடர்களை மூவிட பெயர்களை அடிக்கோடிடுக, அவற்றை வகைப்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னன்னு பார்ப்போம். இங்கே எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ஓடியது. இதில் எங்கள் அப்படிங்கிறத அடிக்கோடிடுங்க. எங்களோடது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ தன்மை. தன்மையெல்லாம் ஃபஸ்ட்டு படிச்சிடுவோம். இது தன்மை, எங்கள்ங்கிறது தன்மை. செகண்ட் இதில் தன்மை வரல. தேர்ட் ஒனில் நீர் கூறுவது எனக்கு, இது தன்மை. எனக்கு அது வந்தால் என்றது நீயே கூறு. நெக்ஸ்ட்டு உங்களோட நானும், இது தன்மை. ஓகே, இப்போ ஃபஸ்ட் பர்சன் தன்மை கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? முன்னிலை பார்க்க போகிறோம். முன்னிலை பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் இல்லை, செகண்ட் இதில் உங்கள் இருக்கு இல்லையா, நீர், நீ. அடுத்தது நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒனில் இல்லை, ஃபிஃப்த் ஒனில் பாருங்கள் உங்களோடு. அப்புறம் இங்கே நீயே இருக்கு இல்லையா, இதெல்லாம் முன்னிலை. நெக்ஸ்ட்டு படர்க்கை கண்டுபிடிப்போம். படர்க்கை பார்த்துட்டிங்கன்னா இவர், ஆசிரியர், நாய்க்குட்டி, இதெல்லாம் படர்க்கை தான், உயிரினம் இல்லையா. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு இதில் பார்த்தீங்கன்னா இல்லை, ஃபோர்த் இதில் அது வந்து படர்க்கை. ஃபிஃப்த் ஒனில் இல்லை. ஓகே, இதான் தன்மை, முன்னிலை, படர்க்கை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதை எடுத்து இந்த டேப்லர் காலமில் ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு தன்மையை ஃபில் பண்ணிவிடுங்க, அப்புறம் படர்க்கையை ஃபில் பண்ணிவிடுங்க. சாரி, முன்னிலை, படர்க்கை. முன்னாடி இருக்கிறவங்க first person, second person, third person, singular, plural எல்லாமே இன்க்ளூடட் தான். அவங்க தனித்தனியாக எதுவும் கொடுக்கல 7th standard second டேர்மை பொறுத்த வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்கள், கடிதம் எழுத சொல்கிறாங்க. இது வந்து கீழே உள்ள குறிப்புகளை பயன்படுத்தி கட்டத்தில் எழுத்துக்களை நிரப்புக. காலையில் பள்ளி மணி ஒலிக்கும், அடிக்கும், ஒலிக்கும், இது ஃபுல்லாக எழுதிடுங்க. மணி அடிக்கும்னு சொல்லுவாங்க, ஸோ அடிக்கும், அடி கூ இம். நெக்ஸ்ட், திரைப்படங்களில் விலங்குகள் டேஷ் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும். திரைப்படங்களில் விலங்குகள் வரும் காட்சி வராது. ஒன் அப்போ நடிக்கும், நடிக்கும் காட்சி. ஸோ இந்த ரோவில் ஃபில் பண்ணிவிடுங்க. நடிக்கும் அப்படின்னு இக்கு வந்திருக்கு. இக்க மையமாக வச்சு மெய்யெழுத்தை மையமாக வச்சு வந்திருக்கு. கதிரவன் காலையில் கிழக்கே உதிக்கும். நெக்ஸ்ட்டு, நாள்தோறும் செய்தித்தாள் டேஷ் வழக்கம் இருக்க வேண்டும். படிக்கும், படிக்கும், படிக்கும். இந்த ரோவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஃபிஃப்த் ஒன் இருக்கா பாருங்கள், அவ்வளோதான். நெக்ஸ்ட், ஓரெழுத்து சொற்களால் நிரப்புக அப்படின்னு சொல்கிறாங்க. டேஷ் புல்லை மேயும். நம்ம வந்து பசுன்னா என்னன்னு பார்த்தோம், ஆன்னு பார்த்தோம் இல்லையா? ஆ அப்படின்னா பசு. அப்போ ஆ. இது வந்து கொஸ்டினிங் ஏரியா. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது கண்டிப்பாக வரும் இன்கேஸ். ஸோ இது ஃபஸ்ட் ஒனுக்கு ஆ. டேஷ் சுடும். அப்போ இது ஈஸி. தீ சுடும் ஒரு எழுத்து. இது படிக்காதவங்க கூட எழுதிடலாம். டேஷ் பேசும். அப்போது நா, நா பேசும். ஸோ நானா என்னன்னு பார்த்தோம் ஒரு எழுத்து ஒரு மொழியில். இங்கே பாருங்கள், நா வரிசையில் நானா நாவு, நாவு பேசுதான். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேஷ் பறக்கும். என்ன பறக்கும்? ஈ பறக்கும். ஈங்கிறது ஆக்சுவலி அந்த இடத்துல என்னது? ஈனா கொடு. ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து கொடுன்னு அர்த்தம். ஆனால் இது இன்னொரு மீனிங் வந்து ஈ. ஈங்கிறது அந்த ஹவுஸில் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாங்க. டேஷ் மனம் வீசும், பூ மனம் வீசும். இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழி. Okay fine. ஈ இது பூ. நெக்ஸ்ட்டு பின்வரும் எழுத்துக்களுக்கு பொருள் எழுதுகன்னு சொல்கிறாங்க. தானா கொடு, அது அவங்களே கொடுத்துட்டாங்க. தீனா நெருப்பு, தீனா நெருப்பு தெரியும். பானா பாடல்னு படித்தோம். தைனா தையல், தைக்கிறது, அது அந்த படித்தோம். நெக்ஸ்ட்டு வந்து தைக்கிறது. அப்புறம் தை மாதம் இருக்கு இல்லையா, அதை கூட தைன்னு சொல்லலாம். வைனா புல் அப்படின்னு படித்தோம். வச்சுட்டு போக கிடையாது. வைனா என்னது? புல், வைக்க, வைக்கோல், வை. அந்த புல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. வைக்கோல் அப்படின்னு இருக்குல்ல, அது புல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மைனா அஞ்சனம், அஞ்சனம், அஞ்சனக்கல், மை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதான் ஒரு எழுத்து ஒரு மொழி. இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரிவிஷன் பண்ணலன்னா மறந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள், பின்வரும் சொற்களை இருபொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு, விளக்கு, படி, சொல், கல், மாலை, இடி. ஆறுனா ஈ, ஆறு கால்களை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறுனா இன்னொரு ஆறு, காவிரி ஆறு. அந்த மாதிரி ரெண்டு அதில் வச்சு எழுத சொல்கிறாங்க. விளக்குனா ஒரு விளக்கு வந்து பாடத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, விளக்குறது. இன்னொன்று வந்து இருளை போக்குவது, விளக்கு. சொல்னா மொழி அப்படின்னு சொன்னோம். மற்றவங்க சொல்ல கேட்கணும், மொழியும் உண்டு சொல்லும் உண்டு. மாலைனா பூ மாலை, இன்னொரு மாலை வந்து ஈவினிங். படினா காலையில் படிக்கணும். அப்புறம் இன்னொன்று மாடிப்படி. கல் வந்து இன்னொரு ஒரு மீனிங் வந்து கல், சின்ன சின்ன கல் இருக்கு இல்லையா, அந்த கல், கல் தடுக்கிட்டாங்க, தடுக்கி விழுந்தாங்க, அந்த மாதிரி. இளமையில் கல்னா படிக்கணும். அப்புறம் இடிங்கிறது இடி இடிக்கிறது வானத்தில். அப்புறம் இடி இடிக்கிறது, யாரையாவது வேணுக்குனே போய் இடிக்கிறது வண்டியில், அந்த இடி. ஸோ ரெண்டு பொருள் இருக்குது தமிழுக்கு. அந்த கான்டெக்ஸ்ட்டை வச்சு அதை நம்ம கண்டுபிடிக்கணும். நிற்க அதற்கு தக. இதில் கலை சொற்களையும் பார்த்துப்போம். கோடை விடுமுறைனா தெரியும் நம்ம எல்லாம், கோடை விடுமுறையில் சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். பட்டம்னா டிகிரி தெரியும். கல்வி அறிவுனா லிட்ரஸி, அதுவும் தெரியும். நீதி மாரல், நீதி வகுப்பு மாரல். சீருடை யூனிஃபார்ம் தெரியும். கைடன்ஸ் தெரியும், வழிகாட்டுதல். ஒழுக்கம் டிசிப்ளின் தெரியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.